அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் கீதா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, திருப்பத்தூர் மாவட்டம். நான் ஆத்திச்சூடி சொல்லப் போகிறேன். அறஞ்செய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். படையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். எண்ணெழுத்து இகழேல். ஏய்ப்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். கண் ஒன்று சொல்லேல். அகஞ் சுருக்கேல். இங்கு போல்வளை. சனி நீராடு. நியாயம் பட உரை. இணக்க இணக்க அறிந்து இணங்கு. இடம் பட வீடு தேடேல். தந்தையும் தாயும் புண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர் செய். மண் பறித்து உண்ணேல். இயல் இயல்பு ஆழாதான செயலின் ஆர்வம் அடேல். இழவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேச. அழகு ஆழாதான செயலின் இளமையில் கல். அறனை மறவேல். அணங்கல் அடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமை பட வாழ். கிழமை அகற்று. குணமது கைவிடேல். குடிப்பிரியல் குடிப்பிரியல் கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோதாட்டு ஒழி. கோவை அகற்று. சக்கர நெறி மீள். சான்றோர் இனத்திரு. சித்தரி சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். கழிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய். சேரிடம் அறிந்து சேர்.